தீபாவளி பண்டிகை ஐப்பசி மாதம் அமாவாசை முன்தினமான நரக சதுர்த்தியன்று கொண்டாடப்படுகின்றது. காத்தற் கடவுளான மகாவிஷ்ணு அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக யுகங்கள் தோறும் அவதார புருஷராக பூமியில் ஜனித்ததாக வரலாறு கூறுகின்றது. துவாபர யுகத்தில் கொடுங்கோலோச்சிய கம்சன், நரகாசுரன் உள்ளிட்ட அசுரர்களை வதம் செய்வதற்காக பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் ஆயர்குடியில் கிருஷ்ணனாய் அவதரித்தார். பாண்டவர்களின் தோழராய், பார்த்திபனின் சாரதியாய் குருஷேத்திரத்தில் மகாபாரத போரை வழிநடத்திய கண்ணபிரான் அன்று தர்மத்தை நிலைநாட்டினார். வரங்கள் பல பெற்று மக்களை துன்புறுத்திய நரகாசுரனையும் கிருஷ்ண பரமாத்மா சம்ஹாரம் செய்து மக்களுக்கு வாழ்வளித்தார். நரகாசுரனுக்கு அஞ்ஞானம் அகன்று மெய்ஞானம் கைகூடியதை நினைவு கூறும் வகையில் தீபத் திருநாளன்று இல்லங்களும் கோவில்களும் அகல் விளக்குகளால் அலங்கரிக்கப்படுகின்றன. உள்ளொளி ஏற்பட்டு நான் எனும் உணர்வை கடப்பதன் மூலமாகவே 1000 கோடி ஜோதி சொரூபமான பரபிரம்மத்தை அடைய முடியும் என்ற தத்துவத்தையும் அகல் விளக்கு வழிபாடு உணர்த்துகின்றது.
வரலாற்று சிறப்புமிக்க திருகோணமலை திருகோணேஸ்வரர் ஆலயத்தில் தீபாவளியை முன்னிட்டு இன்று காலை விசேட யாக பூஜைகள் நடைபெற்றன. மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷன் திருக்கோவிலிலும் தீபாவளியை முன்னிட்டு விசேட பூஜைகள் நடைபெற்றன. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி மகாவிஷ்ணு தேவஸ்தானத்தில் இன்று காலை நடைபெற்ற விசேட பூஜைகளின் காட்சிகளே இவை. மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்திலும் நடைபெற்ற விசேட பூஜைகளில் பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதனிடையே ஹட்டன் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திலும் தீபாவளியை முன்னிட்டு விசேட பூஜைகள் நடைபெற்றன. மாத்தளை ஸ்ரீ ஏழுமுக காளியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீபாவளி பூஜைகளிலும் பெருந்திரளானோர் பங்கேற்றனர். தீபாவளி தினத்தை முன்னிட்டு நுவரெலியா சீதா எளிய சீதையம்மன் ஆலயத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்றன. இதனிடையே நீர்கொழும்பு ஸ்ரீ சிங்கம்மா காளியம்மன் ஆலயத்திலும் விசேட பூஜைகள் நடைபெற்றன. புத்தளம் சிலாபம் ஸ்ரீ முன்னேஸ்வரம் ஆலயத்திலும் விசேட பூஜைகள் நடைபெற்றன.
புத்தளம் உடப்பு ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ பார்த்தசாரதி ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்திலும் விசேட பூஜைகள் நடைபெற்றன. இதனிடையே உலகின் பல நாடுகளிலும் தீபாவளி பண்டிகை இனிதே கொண்டாடப்பட்டது. தீபாவளியினை முன்னிட்டு இந்தியாவின் அயோத்தியில் ஒரே இடத்தில் 26 லட்சம் அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டு உலக சாதனை படைக்கப்பட்டது.
विकसित दिल्ली की वो श्री राम जन्म।
3, 2, 1. Let there be fireworks!
Krishna பகவான் நரகாசுரனை அழித்தமையை நினைவு கூர்ந்து அதர்மத்தை தோற்கடித்து அநீதியை வென்றமையை போன்று அனைவரின் இதயங்களிலும் இருள் நீங்கி ஒளி பரவட்டும் என்ற பிரார்த்தனையை தாங்கி இந்துக்கள் சமய அனுஷ்டானங்களில் ஈடுபடுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது தீபாவளி வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள பாரிய சவாலை போன்றே நாட்டின் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும் போதைப் பொருள் மறைந்துள்ள குற்றச் செயல்கள் கட்டுப்படுத்த அரசாங்கம் பாரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ள ஜனாதிபதி, அனைவரது வாழும் உரிமையை உறுதி செய்தல், அதனை ஒரு சிறந்த மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான உரிமையாக மேம்படுத்துதல் என்பன புதிய அரசாங்கத்தின் முயற்சிகளின் முக்கிய நோக்கமாகும். அனைத்து மதவாத இனவாத சக்திகளையும் தோற்கடித்து சமூக நீதியை நிலைநாட்டவும் அனைவரும் தமது அனைத்து சிவில் அரசியல் கலாசார உரிமைகளையும் தடையின்றி அனுபவிக்கக்கூடிய அனைவரின் சுதந்திரமும் கண்ணியமும் பாதுகாக்கப்படும் ஒரு பாதுகாப்பான நாட்டை கட்டியெழுப்பவும் உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே தீபாவளி பண்டிகை இருள் நீங்கி ஒளி பிறப்பதை அடையாளப்படுத்துவதுடன் இந்த தீபாவளியின் ஒளி பொருளாதார மீட்சிக்கும் சமூக நல்லிணக்கத்துக்கும் வித்திடும் மெஞ்ஞான ஒளியாக அமையட்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வாழ்த்து தெரிவித்துள்ளார். இலங்கை தேசம் ஒரு முக்கியமான திருப்பு முனையில் இன்று நிற்பதாகவும் நீண்டகால பொருளாதார சமூக இருளிலிருந்தும் பின்னடைவுகளிலிருந்தும் விடுபட மக்கள் புதிய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கைகளையும் சுமந்து நிற்கும் ஒரு காலகட்டமே இதுவெனவும் அவர் கூறியுள்ளார். அனைவரது கலாசார பல்வகைமையின் மதிப்பை உணர்ந்து கௌரவம், ஏற்றுக்கொள்ளுதல், சகோதரத்துவம் ஆகிய பண்புகளுடன் கைகோர்க்க வேண்டும் எனவும் பிரதமர் தனது வாழ்த்துச் செய்தியில் வலியுறுத்தியுள்ளார்.